Hello guys, welcome to KOORA KOTTA simply சமையல் சூப்பர் டேஸ்டி. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரை வச்சு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்குது, ஞாபக சக்தி அதிகமாக வரும். இது கிட்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படியே. ஸோ அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா க்ரீன் தோசைன்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா வீக்லி ஒன்ஸ்னால் செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து 2 கைப்பிடி அளவுக்கு வல்லாரக்கீரை எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து 2 விதமாக செய்யலாம். ஒன்று வந்து பச்சையாக அப்படியே அரைச்சி தோசை ஊற்றுறது. இன்னொன்று பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வதக்கிட்டு தோசை ஊற்றலாம். ஆனால் இன்றைக்கி நான் அப்படி பண்ண போகிறதில்ல. ஏன்னா இதில் வந்து நம்ம ராவாக சேர்க்குறப்போ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து முழுசாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் முழுசாக வேண்டாம், பட் டேஸ்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா வதக்கிட்டு சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து பாப்பாவுக்கு தர்றதுனால நான் முழுசாகவே வதக்காமல் அப்படியே ராவாக தான் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து ஆனியன், கடலைப்பருப்பு இதெல்லாம் வதக்கிட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப் இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லையா, இட்லி மாவு தோசை மாவு எல்லாம் ஒரே பேட்டராக கூட அரைப்போம். இல்லைனா ஒரு சிலர் வந்து தனித்தனியாக அரைப்பீங்க. தோசை ஊற்றுறதா இருந்தால் தோசை மாவு எடுத்துக்கலாம், இது இட்லி கூட ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம தோசை தான் ஊற்ற போகிறோம். அதனால அது கூட வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஜீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து லைட்டாக சிறுங்கசப்பாக இருக்கும். உங்களுக்கு கசப்பு வேணான்னா நீங்கள் வதக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை ஊற்றுற அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம தோசை ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் மாவு வந்து இந்த பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தோசை ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மாவு தேய்ச்சிக்கலாம். இது வந்து நம்ம தோசை ஊற்றும் இல்லையா, அதே மாதிரி ஊற்றினாலே போதும், நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. மெலிசாக நல்லா தோசை அழகாக ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கொஞ்சமாக சுற்றிலும் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வரும். ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இது வந்து நல்லா வெந்து வரட்டும். உடனே எடுத்துட்டிங்கன்னா பிச்சுக்கிட்ட மாதிரி ஆகிடும். ஸோ அதனால நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். வாங்க எப்படி இருக்குது பாருங்கள் எண்ணெயில் அழகாக. நான் அதிகமாகலாம் எண்ணெய் அப்ளை பண்ணல, கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். அதிலே நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்துடும். இப்போ வந்து டேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மீதி இருக்கிற மாவில் இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். இதே மாதிரி நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக மாவு ஊற்றி கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கிடுங்க. கூடவே ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா சுற்றி ஊற்றி விட்டுட்டதுக்கப்புறமா பொறுமையாக திருப்பி போடுங்க.
நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சும்மா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து சாம்பார் இல்லைன்னா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. மனதார சமைச்சு வயிறார சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.